ஹலோ வணக்கம், நான் உங்கள் விஜய் சேகர், kingvijai channel இல் இருந்து. அனைவருக்கும், நான் தோழிகள் அனைவருக்கும் என் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போனோம்னா, பொதுக்குழு மீட்டிங்கில் ஒரு தங்கச்சி பேசுனாங்க. இலவச பஸ் பயணம், மகளிர் உரிமை தொகை அல்லது புதுமை பெண் திட்டம், அதனால எடுத்துக்கோங்க, ரெண்டும் மகளிர் சேர்றதான் எடுத்துக்குவோம். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு இதை கொடுக்குறீங்க சந்தோஷம், ஆனால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைப்பா இந்த நாட்டில், எங்களுக்கு இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லை. தனியாக எங்கள் வீட்டில் இருந்து வெளியே போயிட்டு வீட்டுக்கு மறுபடியும் ரிட்டர்ன் வர்றதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, இளம் விதவைகள் உருவாகியிருக்காங்க அதிகமாக அப்படின்னு சொல்லி நம்ம கனிமொழி அக்கா போன எலெக்ஷன்ல சொன்னாங்க. நல்லா கவனிச்சுக்கணும், போன எலெக்ஷன்ல அதை சொன்னாங்க. இப்போ இளம் விதவைகளே இல்லைங்களா? ஏன்க்கா இளம் விதவைகளே இல்லை? உங்களால முடிஞ்சா முதல்வர்கிட்ட சொல்லி, முதல்வர் அண்ணன் உங்க அண்ணன்ட்ட சொல்லி எதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுங்கன்னாங்க. இல்லை சொல்ல மாட்டேன், ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா விட்டுருங்க, அது எங்க அண்ணன் பார்த்துக்கிடுவாரு. யாரு? எங்க வெற்றி தலைவர் பார்த்துக்கிடுவாரு. வெற்றி தலைவர்னு சொன்னோடனே எவ்வளவு சிரிப்பா வருது பார்த்தீங்களா? அதான் தலைவர், அவர் பார்த்துக்கிடுவாரு, நீங்க விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த இதெல்லாம் விட்டுட்டாங்க. ஒரு 3 தங்கச்சிமார்கள் வந்து பேசுறாங்க, பாதுகாப்பு இது அது இதுன்னெலாம் சொன்னதை பூரா விட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பஸ் பயணத்தையும் புதுமை பெண் திட்டம் இதை ரெண்டையும் எடுத்துக்கிட்டு பேசுறாங்க. பேசுவோம், சந்தோஷம், நல்லா பேசுங்க. ஒரு பொண்ணு, ஒரு தங்கச்சி சொல்லுது, ஒரு தங்கச்சி சொல்றாங்க, ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவரை ஒரு பெண் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு 9வது படிக்கிற மகள் பொண்ணு இருக்காங்க. இவங்க வந்து பாலிடெக்னிக்கில் போய் மாணவியா சேர்ந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சந்தோஷம், படிக்கிறது சந்தோஷம், சந்தோஷம், படிக்கட்டும், நல்லபடியாக படித்து நல்லபடியாக இருக்கட்டும், நம்ம குத்தம் சொல்ல போகிறதே இல்லை. அப்போ போய் இவங்க கேட்டாங்களாம், ஏன்க்கா இவ்வளோ நாள் நீங்கள் படிக்கலை, எப்படி நீங்கள் இப்போ போய் படிக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அவங்க சொன்னாங்களாம், புதுமை பெண் திட்டத்து மூலமாக 1000 ரூபா வருது, அதை வச்சு தான் நான் இதை படிக்கவே செய்கிறேன், புக் வாங்கிக்கிறேன், அதை வாங்கிக்கிறேன் அப்படின்னாங்க. ரைட்டு, சந்தோஷம். அடுத்து ஒருத்தவங்க பேசுகிறாங்க, இந்த புதுமை பெண் திட்டத்தை பற்றி மைக்கை நீட்டினாங்களா எல்லாத்தையும் போய் அந்த பெண்கள்கிட்ட போய், இந்த புதுமை திட்டத்தினால உங்களுக்கு என்ன உங்களுக்கு பிரயோஜனம் இருக்குது, என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு அந்த பெண்கள்லாம் தங்கச்சிமார்கள்லாம் சொல்லியிருக்காங்க, புக்கு வாங்கிக்கிறோம், அப்புறம் காலேஜ் செலவுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சந்தோஷம், ரைட்டு. அப்புறம் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, ஒரு பெண் வந்து, நாங்கள் வந்து அந்த 1000 ரூபாய சாப்பாட்டுக்கு வச்சுக்கிடுவோம். நல்ல விஷயமா, சாப்பாட்டுக்கு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கணக்கு எடுப்போம். 1000 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு நேரத்துக்கு ஒரு சாதாரண ஒரு ஹோட்டலில் போய் ஒரு தோசை ஒரு பூரி செட்டு சாப்பிட்டா எவ்வளோ வரும்? ஒரு தோசை 55 ரூபாங்கிறேன், ஒரு பூரி செட்டு 50 ரூபாங்கிறேன், 105 ரூபா வருது. நம்ம 100 ரூபான்னு வச்சுக்கிடுவோம். மத்தியான சாப்பாடு அசைவம் போனோம்னா ஒரு 300 ரூபா ஆகும், சைவம் போனோம்னா ஒரு 200 ரூபா ஆகும். 200 ரூபாலேருந்து 250, 200 ரூபா வச்சுக்குவோம், ரைட்டு. அசைவம் சாப்பிட்டோம்னா 300 ரூபா வரும். அப்போ அது ஒரு 100, இது ஒரு 300, 400 ரூபா ஆச்சு. நைட்டுக்கு ஒரு சாப்பாடு, அதே மாதிரி டிஃபன் சாப்பிட்றோம், ஒரு 100 ரூபா, 500 ரூபா ஆச்சு. ஒரு ஆள் வந்து 1000 ரூபா கொடுத்தா ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு சாப்பிடலாம், மறுநாள் 2 நாளைக்கு 500 ரூபாய்க்கு சாப்பிட்றதா 1000 ரூபா சரியா போயிடும். இந்த 1000 ரூபாய ஒரு 4 பேர் இருக்கிற குடும்பத்துல சாப்பிட்டாங்கன்னு வைங்க, ஒரு நேரம் தான் சாப்பிட முடியும். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு நேரம் இந்த பிரியாணி சாப்பிட்டோம்னா 300 ரூபா ஆகுது, 1200 ரூபா வேணும், 200 ரூபா பத்தாம் போகும். அந்த தங்கச்சி சொல்றாங்க, சரி ரைட்டு பார்த்துக்கங்க எப்படி செலவாகுதுன்னு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் வந்து காலேஜ் புக்கு வாங்கிடுறோம், நாங்கள் வந்து ஸ்நாக்ஸுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்றாங்க. ஒரு நாளைக்கு ஸ்நாக்ஸுக்குன்னு எடுத்தோம்னு வைங்க, குறைஞ்சது ஒரு பப்ஸு ஒரு டீ சாப்பிட்டோம்னா 50 ரூபா வந்துடும். 1500 ரூபா வரும் மாசத்துக்கு. அவங்க எவ்வளோ தர்றாங்க? 1000 ரூபா தர்றாங்க, 500 ரூபா அதில் போச்சு. புக்கு வாங்குறேன்னு சொல்றீங்க, புக்கு ஒவ்வொரு புக்கும் எவ்வளோ வாங்குது எவ்வளோ வருதுன்னு உங்களுக்கே தெரியும். 500 1000 அப்படின்னுவாங்க, அதை வாங்கிக்கிறீங்க, சந்தோஷம். அதை பற்றி நம்ம குறையே சொல்லலை. அவங்க கொடுக்கறது நீங்கள் ஏற்றுக்கிறீங்க, சந்தோஷம் ஏற்றுக்கிறீங்க, ரைட்டு. ஆமாம் ஆமாம், நீங்கள் படிக்க போகிறீங்க, சந்தோஷமா படிக்கிறீங்க, வர்றீங்க, நல்லா செய்றீங்க, பாதுகாப்பா இருக்கீங்களா? அது அந்த அரசாங்கம் உங்களுக்கு தருமா இல்லை தருதா? யார் அந்த சார்னு கதறி கதறி அழுதுச்சு அந்த பொண்ணு, கதறி கதறி அழுதுச்சு. என்ன செஞ்சாங்கன்னு உங்களுக்கே தெரியும். சரி, இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா கண்ணீர் தான் வருது. எல்லாம் நினச்சி பார்த்தோம்னா தங்கச்சிக்கெல்லாம், நம்ம தங்கச்சிமார்களுக்கெல்லாம் இப்படி நடக்கிறே இந்த ஆட்சியில் அப்படின்னு. அதுக்கப்புறம் பஸ் பயணத்தை பற்றி சொன்னீங்க, 850 ரூபா மிச்சமாகுது சர்வே எடுத்து சொல்கிறாங்க. 250 ரூபா மிச்சமாகுது, ரைட்டு. ஆனால் ஒரு பொண்ணு வந்து வேலைக்கு போகுது, எத்தனை மணிக்கு போகணும்? 9 to 9 வேலை பார்க்குறாங்க. ஒரு ஜவுளி கடையில் வேலை பார்க்குறவங்க, ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, எவ்வளோ அதிகபட்சம் 10 மணின்னு வைங்க. இங்கே இலவச பஸ் எத்தனை மணிக்கு விடுறாங்க? 8 மணிக்கு இல்லை, 7 மணிக்கு விடுவாங்க. 8 மணிக்கு கூட விட மாட்டாங்க. 8 மணிக்குன்னா 8 மணிக்கு போயிடலாமே. 8 மணிக்கு போனால் 8:30 8:45க்கு போய் சேர்ந்துடலாம். 7 மணிக்கு விடுவாங்க, ரெண்டாம் கட்ட நேரத்தில் போக முடியுமா? அடுத்த பஸ்ஸு, அதை விட்டு அடுத்த பஸ் வரும் அப்படின்னு உக்காந்துக்கிட்டு இருந்தோம் நீங்கள், அதுக்கு காசு கொடுத்து தான் போகணும். ஒரு பஸ்ஸு தான் வரும். அதுக்கப்புறம் 11 மணி இல்லை 12 மணிக்கு ஒரு பஸ் இருக்கும். அதுக்கப்புறம் சாயங்காலம் 7 மணிக்கு இருக்கும். அந்த பொண்ணு வேலை முடிச்சுட்டு வர்றது 9 மணிக்கு வரும். எப்படி பஸ் பயணம் இலவச பயணங்கிறீங்க? டவுன் பஸ்ஸுன்றது வந்து 25 கிலோமீட்டர் சுற்றி டவுன் பஸ்ஸு, 25 கிலோமீட்டர் சுற்றி டவுன் பஸ்ஸு. எங்கே போனாலும் நல்லா கேட்டுக்கோங்க. அவர் என்ன சொன்னார் ஆட்சியில் வரும்போது? அனைத்து பெண்களுக்கும் டவுன் பஸ்ஸில் இலவச பயணம், இலவச பயணம், அனைத்து பெண்களுக்கும் அனைத்து பஸ்ஸுகளிலும் இலவச பயணம். நல்லா கவனிக்கணும் இந்த வார்த்தையை. அனைத்து பெண்களுக்கும் அனைத்து டவுன் பஸ்ஸிலும் இலவச பயணம் அப்படின்னாரு. எல்லா பஸ்லையும் உங்களுக்கு வந்து இலவசமாக கொடுக்குறாங்களா? இல்லை இலவசமாக போகுதா வருதா? குறிப்பிட்ட பஸ்ஸு 4 பஸ்ஸு இருக்கும். ஒரு ஆத்திர அவசரத்துக்கு அங்கேருந்து கிளம்பி வரணும்னு வைங்க, வர முடியாது. அவங்க 7 மணிக்கு எடுத்தாங்கன்னா 7 மணிக்கு தான் எடுப்பாங்க. 12 மணிக்கு எடுப்பாங்களா, 11 மணிக்கு எடுப்பாங்களா, அப்போ தான் எடுப்பாங்க. இப்போ ஒரு அக்கா வந்து வர்றாங்க, ஒரு சின்ன ஊர்ல இருந்து இங்கே ஜவுளி எடுக்கலாம் அப்படின்னு வர்றாங்க. கல்யாணத்துக்கோ ஜவுளி எடுக்கவோ ஏதோ ஒரு விசேஷத்துக்கு வர்றாங்க. 10 மணிக்கு விசேஷம் இருக்கும், 7 மணிக்கு இருக்கும், அடுத்து 11 மணிக்கு. ஆனால் 10 மணிக்கு அங்கே கடையில் இருக்கணும், 10 மணிக்கு விசேஷத்தில் இருக்கணும். எப்படி வர முடியும்? காசு கொடுத்து தான் வருவாங்க. சரி, போகும்போதாவது ஒரு 12 மணிக்கு போவோம் அப்படின்னு வந்தால் 3 மணிக்கு தான் பஸ் இருக்கும். 3 மணிக்கு போனால் 4 மணிக்கு தான் வீட்டுக்கு போய் சேரும். 4 மணி 4:30 மணி ஆயிரும். ஸ்கூல் பிள்ளையே வந்துருங்க அதுக்குள்ளேயும். அதுகளுக்கு நல்லது செய்யணும், அதெல்லாம் செய்ய முடியுமா?
என்ன பேசுறீங்க நீங்க எல்லாம்? சரி ரைட்டு, 1000 ரூபா தர்றாங்க. 1000 ரூபாய் எப்படிம்மா தர்றாங்க? அதை யோசனை பண்ணீங்களாம்மா கொஞ்சமா? அது 1000 ரூபா கொடுக்குறாங்க, 1000 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்றீங்களே, யோசனை பண்ணீங்களா? கொஞ்சமாவது யோசனை பண்ணணும், நம்ம எப்படி 1000 ரூபா கொடுக்குறாங்க அப்படின்னு. டிஎம்கே ஆட்சிக்கு வரும்போது என்ன விலைவாசி வித்துச்சுன்னு நான் சொல்லல, போய் உங்க அம்மாட்டையோ உங்க அப்பா கிட்டயோ கேளுங்க, எவ்வளவு விலைவாசி வித்துச்சு அப்ப. இப்ப 1000 ரூபா புதுமை பெண் திட்டத்துக்கு காசு கொடுக்குறாங்களே, இப்ப என்ன விலைவாசி விற்கிது அப்படின்னு கேட்டு பாருங்க. உங்க அம்மா 3 ரூபா 3000 ரூபா எக்ஸ்ட்ரா செலவு பண்ணியிருப்பாங்க. அப்ப கொடுத்தது, அப்ப இது பண்ணதுக்கும் இப்ப பண்ணதுக்கும் 3000 ரூபா எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி 3000 எக்ஸ்ட்ரா போயிருக்கும். அந்த காசுல தான் உங்களுக்கு 1000 ரூபா வருது, உங்களுக்கு தனியா வரல. அப்புறம் ஒயின் ஷாப்ல இருந்து காசு வர்றது, இதுல இருந்து தான் உங்களுக்கு இலவசமா கொடுக்குறாங்களே தவிர அவங்க உழைச்சு வந்துலாம் கொடுக்கல. உங்ககிட்ட இருந்து அவங்க எடுத்து உங்களுக்கே கொடுக்குறாங்க. இது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இதைத்தான் சொன்னார் என் தலைவர். திராவிட மாடல் ஆட்சின்னா என்னன்னு தெரியுமான்னு ஒரு பொண்ணு கேட்டீங்கல்ல, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. பார்த்துக்கங்க என்ன லட்சணத்துல இருக்குன்னு. அதனால பெண்களே, தங்கச்சிமார்களே, அக்காமார்களே, அம்மாமார்களே, எல்லாருக்கும் நான் கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். அடுத்து எங்க தலைவர், நம்ம தலைவர் வெற்றி தலைவர் 2026 எலெக்ஷன்ல நிற்கிறாரு. அவர் மிகப்பெரிய வெற்றி அடையணும், தனியாகவும் வரணும். அதான் என்னோட ஆசை, எங்களோட ஆசை, டிவிக்கு சொந்தங்களோட ஆசை, மக்களையும் ஆசை. இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம தலைவருக்கு வாக்களிக்கணும்னு அது மிக தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்க அனைவரும் விஜய் சேகரின் அன்பான வணக்கங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன விஷயம்னாலும் சொல்லுங்கள், நம்ம திருத்திக்கிடுவோம். நன்றி, வணக்கம்.